அபி எப்பவும் போல் ஆஃபீஸ் போகிறாங்க. பாட்டி கேட்குறாங்க, நீ சாப்பிட்டு போமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை பாட்டி, எனக்கு கொஞ்சம் காலைல நிறைய டெலிவரி வேலை இருக்குது, நான் போகிற வழியில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து போகிறாங்க. ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. ஆஃபீஸ்க்கு போனோடனே எல்லாமே எடுத்து பார்க்குறாங்க. எவ்வளோ இருக்குது காட்டனில், எவ்வளோ இருக்குது, எவ்வளோ ட்ரெஸ் இருக்குது, எல்லாமே ஒன்று ஒன்றா எடுத்து அப்படியே பார்த்துட்ருக்காங்க. அப்படியே மேலே ஒரு காட்டன் இருக்குது. ஐயோ இதை எப்படியாவது எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ் அப்படியே எக்கி எக்கி எடுக்கிறாங்க. அப்படியே எட்டவே இல்லை. அப்படியே எடுக்கும் போது அந்த பாக்ஸை அபி மேலேயே அதில் இருக்க துணி எல்லாமே மேலே அப்படியே விழுந்துருது. ராகவ் சத்தம் கேட்டு ஓடி வராரு. என்ன இது சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா ஒன்றுமே தெரியல. துணிக்குள்ளே அபி அப்படியே கீழே படுத்துட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த துணியை அப்படியே எடுக்கிறாரு. எடுத்தா அபி கழுத்தில் துணியெல்லாம் விழுந்து அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோடனே ராகவ் விடவே இல்லை, அப்படி சிரிக்கிறாரு. சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. என்னங்க இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை எதுக்காக இந்த ரூமுக்கு வந்த, ஏன் இப்படி வந்து கீழே விழுந்து கிடக்குற அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லை, எவ்வளோ ட்ரெஸ் இருக்குது, அந்த எல்லாமே கணக்கு எடுத்துகிட்டு இருந்தேன், அப்படியே கொஞ்சம் மேலே பாக்ஸ் இருந்தது, அதான் நான் எடுத்தேன், தெரியாமல் கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை பார்த்து ராகவ் சிரிக்கிறத நிறுத்தவே இல்லை. இங்கே பாருங்க, நானே விழுந்து கிடக்கிறேன், நீங்கள் சிரிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. கொஞ்சம் கையை கொடுத்து தூக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ராகவ் அப்படியே தூக்குறாரு. தூக்கும் போது அப்படியே மறுபடியும் தடுக்கி ராகவ் மேலேயே அப்படியே விழுறாங்க. கீழே விழுந்துட்டோன்னே ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என்னங்க எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நல்லா பாரு, என் மேலே தான் நீ படுத்துட்டு இருக்க, எழுந்துரு அப்படின்னு சொல்கிறாரு ராகவ். அப்படியே சுற்றி பார்க்குறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்துக்கிறாங்க. இல்லைங்க, நீங்கள் என் கையை பிடிச்சி தூக்குனீங்கல்ல, அப்போ தெரியாமல் நான் வந்துட்டு உங்கள் மேலே விழுந்துட்டேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அபி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் பயங்கரமாக அப்படியே சிரிச்சிட்டே இருக்காரு. என்ன நீங்கள் இன்னும் கூட சிரிக்கிறத நிறுத்தவே மாட்டீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை அபி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டே இருக்காரு. இங்கே பாருங்க, நான் தெரியாம தானே விழுந்துட்டேன், அதுக்காக இப்படி தான் சிரிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நீன்னு இல்லை, யார் விழுந்தாலும் எல்லாருக்குமே சிரிப்பு தான் வரும், அதெல்லாம் அடக்கவே முடியாது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, என்னை ரொம்ப பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே வேலை செய்கிறவங்க வராங்க. வந்துட்டு அப்படி பார்க்குறாங்க. என்ன அபி, என்ன இது துணியெல்லாம் கொட்டி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ அதுவாக்கா, ஒன்றும் இல்லை, நான் இந்த காட்டன் எடுத்தேன், அப்படி தெரியாமல் கீழே விழுந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அபி அப்படியே வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. ஐயோ தப்பான நேரத்தில் நான் வந்துட்டேனோ அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அக்கா. ஐயோ அக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கீழே விழுந்துட்டேன், அவர் என்னை தூக்கி விட்டார், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி அபி சரி, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா அங்கேருந்து போகிறாங்க. என்ன இவங்க இப்படி பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அவங்க கரெக்டாக தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்லிட்டு அப்படியே வெக்கப்படுறாரு. சரி வா, ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நானே எடுத்து வச்சுக்கிறேன், நீங்கள் போங்க, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி பேசிட்டு நீ, உனக்கு ஹெல்ப் பண்ணுறத விட எனக்கு என்ன வேலை இருக்க போகுது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்ன நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசவே மாட்டீங்களே, ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அபி, நீ எல்லா ட்ரெஸ்ஸும் எடு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு ராகவ் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கரமாக ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
அப்போ ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வைக்கும் போது ஒரே ஒரு ட்ரெஸ் அழகாக இருக்காது, அப்படியே அபிக்கு போடுறாரு. இங்கே பாரு அபி, இந்த சாரீ உனக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையாவா? ஆமாம் ஆமாம், நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குது, உன்னோட கலருக்கு இந்த சாரீ சூப்பராக இருக்குது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதே மாதிரி அபி அப்படியே பார்க்குறாங்க. ஆமாம் ஆமாம், இந்த சாரீ பார்த்தாலே நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, இதே மாதிரி ஒரு சாரீ நான் உனக்கு எடுத்து கொடுக்குறேன், நீ போட்டுக்கோ, உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. நீங்களா எனக்கா சாரி எடுத்து கொடுக்க போகிறீங்களா? அதெல்லாம் வேணாம், நான் இந்த சாரியை கட்டிக்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி பேசிட்ட, எப்போ பார்த்தாலும் என்னை நீ வில்லனாவே நினைக்கிற, எப்போ பார்த்தாலும் என்னை நீ வந்து திட்டிகிட்டே இருக்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. பின்ன திட்டாமல் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் பேசுறதுலாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி சொல்லிட்ட, நீ என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டிக்கு நான் புடவை எடுத்து கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ ரொம்ப தான் உங்களுக்கு அக்கறை, ஆனால் நீங்கள் இந்த மாதிரிலாம் இருந்ததே இல்லையே, எல்லாமே உல்டாவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படி சந்தேகப்படுறாங்க. அபி சந்தேகம்லாம் நீ படாத அபி, பாட்டி என்ன சொன்னாங்க ஞாபகப்படுத்தி பாரு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்ன சொன்னாங்க? ஆமாம் அபி நல்லா பார்த்துக்கணும்னு சொன்னாங்க. ஆமாம் அப்படிதான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. பார்த்தல்ல பாட்டி சொன்ன மாதிரி உன்னை நான் நல்லா பார்த்துக்கணும், உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்து பண்ண போகிறேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி சொல்கிறாங்க, ஆமாம் இது வரைக்கும் படாத கஷ்டம் படுத்திட்டாரு, இனிமே ஒரு நல்லா நம்மளை பார்த்துப்பாரான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அபி மைண்ட் வாய்ஸில் ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஐயோ என்னங்க நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்கி கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரிப்பா எல்லாத்தையும் எடுத்து வைக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போனோடனே அங்கே இருக்க அந்த அக்காலாம் கேட்குறாங்க, என்ன அபி எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம்க்கா, அவர் தான் ஹெல்ப் பண்ணார் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இப்போ தான் அபி எனக்கு மனசுக்கு நிறைவாக இருக்குது, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, நீ ராகவை விட்டு கொடுக்கணும், மதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், இதெல்லாம் நீ சொல்லும் போது எங்களுக்கு எப்படி இருந்தது தெரியுமா, அபியோட வாழ்க்கை ஒன்றுமே இல்லாமல் போக போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ தான் எங்களுக்கு மனசுக்கு அப்படி நிறைவாக இருக்குது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அபி. அபி உன்னோட நல்ல மனசுக்கு அந்த கடவுள் உன் கூடவே இருக்காரு, நல்ல ஒரு புருஷனும் கொடுத்துருக்காரு, இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழணும், அதை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அக்காலாம். நீங்கள் மனசில் என்ன நினச்சாலும் அதுவே நடக்கும்க்கா, என்னை சுற்றி நல்லவங்க எல்லாருமே இருக்கீங்க, அதனால் எனக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி வாங்கக்கா போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. அப்போ அபி போயிட்டு ராகவ் கிட்ட கேட்குறாங்க, ராகவ் சாப்பிட வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பாடை நான் கொண்டு வரலையே அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதெல்லாம் நான் கொண்டு வந்துட்டேன், வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. பிடிச்ச எல்லா விஷயத்தையும் வைக்கிறாங்க. என்ன அபி சமையல் எப்படி பண்ணியிருக்க, எனக்கு பிடிச்ச எல்லா ஐட்டமும் இதில் இருக்குது, நீ என் கூட தான் வந்த, எப்படி காலையில் இவ்வளோ சீக்கிரமாக எழுந்து இதெல்லாம் ரெடி பண்ண அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, பாட்டி என்ன சொன்னாங்க, உங்களை நல்லா பார்த்துக்க சொன்னாங்க, அதனால தான் உங்களுக்கு பிடிச்ச எல்லா ஐட்டமும் நான் காலையிலே எழுந்து சமைச்சு வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி அபி எடுத்து வை அப்படின்னு ராகவ் சொல்கிறார். ரெண்டு பேருமே சேர்ந்து உட்காந்துட்டு சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது என்ன அபி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, எல்லாமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணியிருக்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு.
ஆமாங்க, நான் பேசிக்காவே நல்லா சமைப்பேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி வெய் வெய், அப்பா புருஷனை எப்படிலாம் கவனிக்கிற அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்ன புருஷன் சொல்கிறீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. வேற என்ன சொல்லுவாங்க அபி அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஆ சரி சரி சரி, நீங்கள் சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, இது நல்லா இருக்கும் அது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாமே வைக்கிறாங்க. அதே மாதிரி ராகவ் சாப்பிட்றாரு. அபி, இது வரைக்கும் சாப்பிட்டதெல்லாம் சாப்பாடே இல்லை, இன்னைக்கு நீ சாப்பாடு போட்ட பாரு சூப்பராக இருந்தது, அவ்வளோ நல்லா சாப்பிட்ட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு கிடைச்சது, இனிமேல் டெய்லி இப்படியே பண்ணு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. டெய்லியா அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஏன் அபி பண்ண மாட்டியா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. கண்டிப்பாக உங்களுக்காக நான் பண்ணுறேன், சீக்கிரமாகவே எழுந்து நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம், நீ எனக்காக ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டாம், உன்னால் எப்போ முடியுமோ அப்போ பண்ணி கொடு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. அபி சொல்கிறாங்க, எனக்கு வேலை இருக்குது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு, எனக்கும் வேலை முடிஞ்சிருச்சு, நான் உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நானே ட்ராப் பண்ணுறேன், வா போகலாம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. பரவாயில்லங்க, நீங்கள் பொறுமையாக வாங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அபி, எனக்கு முடிஞ்சிடுச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. போகும்போது வர வழியில் அந்த சிக்னலில் நிற்கும் போது பூ வேணுமா, பூ வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாரு ராகவ், அபியும் அப்படியே பார்க்குறாங்க. என்னங்க உன் புருஷன் பொண்டாட்டி தானே ரெண்டு பேரும், தலையில் அவங்களுக்கு பூவே இல்லை, நிறைய மல்லிகைப்பூ வாங்கி கொடுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு பொண்ணுக்கு எவ்வளோ பணம் இருந்தாலும் எவ்வளோ காசு இருந்தாலும் ஒரு முழம் பூ வாங்கி கொடுத்தா அவங்க மனசு அவ்வளோ சந்தோஷப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பூக்காரமாக. சரி கொடுங்க பூ கொடுங்க அப்படின்னு ராகவ் வாங்குறாரு. வாங்கிட்டு இந்தாங்க நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு பணம் கொடுக்குறாரு. இந்தாங்க மீதி பணம் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேணாம் வேணாம், மீதி பணம் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. நீ நல்லா இருப்பப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூக்கரமா அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. இந்த அபி இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க, என்ன இவர் மல்லிகை பூலாம் வாங்கி கொடுக்குறாரு, ஐயோ தாங்க முடியலையே, நான் எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சனோ அதை விட நிறைய மடங்கு சந்தோஷத்தை இப்போ அனுபவிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த பூவை அதே மாதிரி ஸ்லைடு பின் எடுத்து வைக்கிறாங்க. வைக்கும் போது அப்படியே ஒன்று கீழே விழுந்துடுது. விழுந்துட்டோடனே அப்படியே ராகவ பார்க்குறாரு, என்ன இது சரியாகவே நீ வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இரு இரு ஒரு நிமிஷம் நான் வண்டியை நிறுத்திட்டு நான் ஒழுங்காக உனக்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையை அப்படியே திருப்பி அந்த பூவை எடுத்து தலையில் அப்படியே வைக்கிறாரு. வச்ச உடனே அபி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. ஆ இப்போதான் அபி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அபி அப்படியே சிரிச்சுக்கிட்டே ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக போகிறாங்க. அங்கே அப்படியே முரளி நின்றுட்டு பார்க்குறாரு, என்ன இவங்க ரெண்டு பேரும் ஆஃபீஸ் போனாங்க இவ்வளோ சந்தோஷமாக வராங்க, என்ன நடந்ததுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கடுப்பாக அப்படி நின்றுட்டு இருக்காரு. எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. பாட்டி, அஞ்சலி, அனு எல்லாருமே ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன அபி காலையில் பூ வச்சுட்டு போனேன், அது ஒரு மாதிரி வாடி இருக்கும், நீ இது என்ன அப்படியே ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறாங்க. அப்படியே அபி வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. அப்படியே பாட்டி, அஞ்சலி எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே என்ன அபி நீ வெக்கப்பட்டு சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எல்லாருமே சேர்ந்து கிண்டல் பண்ணுறாங்க. அப்படியே ராகவும் அப்படி பார்க்குறாரு. நீங்கள் தான் வாங்கி கொடுத்தீங்களா அப்படின்னு அனு கேட்குறாங்க.
ராகவும் அப்படியே பார்க்குறாரு. இல்லை ஒரு பூக்கரமாக வாங்கிக்க சொன்னாங்க, அதனால தான் அபிக்கு நான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே உள்ளே போகிறாரு. ஓ சூப்பர் சூப்பர், ராகவ் இந்த அளவுக்கு மாறி இருக்கா, நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. பாட்டியும் சொல்கிறாங்க, அபி இனிமே எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து அபி போகிறாங்க. ஐயோ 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 ஐயோ, மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துருக்கானா, மல்லிகைப்பூ இவனை சீக்கிரமாக போட்டு தள்ளணும், இவன் ரொம்ப நாள் உயிரோடவே இருக்கக்கூடாது, இவனை விட்டோன்னு வச்சுக்கோ இதுக்கும் மேலே நல்லதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக அப்படி மாதிரி டென்ஷன் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அது அப்படி சுந்தரி இதெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க, ஐயோ கடவுளே, இவனுக்கு அபிக்கிட்ட பேசினாலே பிடிக்காது, அதுவும் மல்லிகைப்பூலாம் வாங்கி கொடுத்து சந்தோஷமாக வேற போகிறாங்க, எப்படி தாங்க போகிறானோ தெரியலையே, என்கிட்ட வேற வந்து பேசி என்ன வேற சாகடிப்பானே, நான் ஏதாவது பேசிட்டேன் என் கழுத்தை வேற பிடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மைண்ட் வாய்ஸில் சுந்தரி பேசிகிட்டு இருக்காங்க. மல்லிகைப்பூ மல்லிகைப்பூவா கேட்குது உனக்கு, அவன் வாங்கி கொடுத்தா அவ்வளோ சந்தோஷமா, எங்கேருந்து அபி உனக்கு வெக்கம் வரும், வெக்கம்லாம் நீ படவே கூடாது அபி, நான் வாங்கி கொடுக்கணும், நான் தான் வாங்கி கொடுக்கணும், நான் தான் உன் கூட வாழணும் அப்படின்னு நினச்சா எல்லாமே தலைகீழ நடக்குது. அவன் வேற அக்ரிமெண்ட்டை கூட அவன் கிழிச்சு போட்டுட்டான், எல்லாமே உனக்கு சாதகமாக நடக்குது அபி, நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கியா, விடமாட்டேன் விடமாட்டேன், ஏதாவது ஒன்று உடனே பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பைத்தியக்கார மாதிரி அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு மைண்ட் வாய்ஸில். அபி நீ இந்த அளவுக்கு அப்படின்னு அப்படியே மைண்ட் வாய்ஸில் யோசிச்சுட்டே இருக்காரு. அப்படியே டென்ஷனாக இருக்குது, எதுக்காக அபி இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ என்னோட அபி, உன்னை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சுட்டே இருக்காங்க. அப்போ சிவராமன் பாட்டு பாடிக்கிட்டே இருக்காரு. என்ன ஒரே பாட்டாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னு அவங்க அக்கா கேட்குறாங்க. இருக்காதாக்கா, எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அது ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கு, என்னோட பொண்ணோட வாழ்க்கையை அந்த கடவுள் திருப்பி கொடுத்துருக்காரு, எனக்கு சந்தோஷமாக இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்கிறாரு. சரி சரி எல்லாமே புரியுது, ஆனால் அபி இவ்வளோ பெரிய கஷ்டத்தை எப்படி தாங்கினான்னு தான் தெரியல. அவளுக்கு தாலி கட்டும் போது கண்ணெல்லாம் கலங்குது, அவ்வளோ பாசம் வச்சிருக்கா ராகவ் மேலே, ஆனால் ஒன்றுமே இல்லாத மாதிரி அமைதியாக நின்றுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்கிறாங்க. ஆமாக்கா எனக்கும் தெரியும், ரெண்டு பேரை பார்த்தாலே நமக்கு தெரியும் இவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வாங்கன்னு எல்லாமே தெரியும். ஆனால் அபி எல்லாத்தையுமே மறைச்சி இந்த கல்யாணத்தை பண்ணணும்னு பண்ணியிருக்கா அப்படின்னு சிவராமன் சொல்கிறாரு. சரி விடுப்பா, அதை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம், ஒரு வழியாக நல்லது நடந்துச்சா அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்கிறாங்க. ஆமாக்கா எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க, ஆனால் அபி லக்ஷ்மி அம்மாவோட குடும்ப மானத்தை காப்பாற்றணும்னு மட்டும்தான் அவள் நினச்சா, வேற எதுவுமே நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அனு உட்காந்துட்டே இருக்காங்க. அங்கே அந்த ஆகாஷ் வராரு. என்னங்க ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லை, அபி நான் சமைக்கும் போது வந்து எனக்கு பஜ்ஜி சுட்டு கொடுக்க சொல்கிறா, அதுவும் மிளகா பஜ்ஜி சுட்டு கொடுக்க சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க அனு. ஏன் கேட்டால் சுட்டு கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. நானா எதுக்காக பண்ணணும், அவள் எவ்வளோ கஷ்டப்படுத்தினா நம்ம மனசை கொஞ்சம் கூட அவ புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அவங்க தான் அதுக்கான காரணத்தை சொல்லிட்டாங்க, அதுக்கும் அப்புறம் அவங்க மேலே கோவப்பட்டா எப்படி, இங்கே பாருங்கள் அதெல்லாம் எதையுமே யோசிக்காதீங்க, விட்டு கொடுத்து போங்க, நீங்கள் அபிக்கிட்ட எப்பவும் போல பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க அனு.
எதுவுமே பேசவே இல்லை. சரி அதெல்லாம் விடுங்க, அவங்க பிரச்சனை எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது, என்னை பற்றி கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு சொல்கிறாரு ஆகாஷ். அதை கேட்டோடனே அப்படியே ஆணும் சொல்கிறாங்க, எந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உங்கள் பிரச்சனை இங்கே தீரவே மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முரளி அப்படியே டென்ஷனாக நின்றுட்டு இருக்காரு. அங்கே வந்து சுந்தரி வராங்க. என்ன என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அத்தை, எனக்கு ரொம்ப ரொம்ப கோவம் வருது, என்னால் தூங்க முடியல, சாப்பிட முடியல, எதுவுமே பண்ண முடியல, எனக்கு ரொம்ப கோவமாக வருது அந்த ராகவ மேலே அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி இப்போ அதுக்கு என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. இல்லை அவனை போட்டு தள்ளிடவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதை தான் ஏற்கனவே சொல்லிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதுக்கான ஆள்லாம் செட் பண்ணி அவனை காலி பண்ண போகிறேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு, ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்காத, தேவையில்லாத, சரியா? இப்போதான் இவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருக்கு, நீ ஏதாவது ஒரு பிரச்சனையை தொடங்கி வைக்காத, அப்படி தொடங்கி வச்சேன்னா அந்த பிரச்சனை நமக்கே திருப்பி அடிக்கும், புரியுதா? அபி ஏற்கனவே நிறைய யோசிச்சுட்டு இருக்கா, அந்த ரிப்போர்ட்டுக்கு காரணமே லாவண்யான்னு நினச்சிட்டு இருக்கா, ஆனால் அதுக்கு காரணமே நாம தான் தெரிஞ்சது நம்மளை ஒரு வழி பண்ணிடுவா, புரியுதா? அமைதியாக இரு, கொஞ்ச நாள் தள்ளி போடு, அதுக்கப்புறம் நீ ஏதாவது பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. அது எப்படி அதை தள்ளி போட முடியும், எப்படி தள்ளி போட முடியும்? ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ சொல்லிட்டாங்க, அக்ரிமெண்ட்டையும் கிழிச்சு போட்டுட்டாங்க, நான் எப்படி அவங்கள வாழ விட்டுருவேன்? என்னால் எப்படி அத்த முடியும்? என் கண் எதிர்க்க அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவன் மல்லிப்பூ வாங்கி தரான், இவன் ரொம்ப சந்தோஷமாக வெக்கப்பட்டுட்டு உள்ளே போகிறான். இதெல்லாம் பார்த்தீங்களே, என் கண்ணால் பார்த்தீங்கல்ல, எனக்கு எப்படி இருக்கும், எனக்கு அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. நானும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன், என்ன பண்ண சொல்கிறேன், எதுவுமே பண்ண முடியாது, கொஞ்சம் பொறுமையாக இரு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே முரளிக்கு கோவமாக வருது. நீங்கள் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பேசிகிட்டு இருக்கீங்க, என்னோட கோவம் உங்களுக்கு புரியவே மாட்டுது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு, அபியை பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஒரே டென்ஷன் ஆகிட்டு நீ பைத்தியக்காரன் ஆகிட போகிற, அப்புறம் அவ்வளோதான், உன்னை சரி பண்ணவே முடியாது அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஆமாம், என்னை பார்த்தா உங்களுக்கு பைத்தியக்காரன் மாதிரி தெரியுதா? என்னோட அபி எனக்கு கிடைக்காம நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு, எல்லாமே எனக்கு புரியுது, பொறுமையாக இரு, இங்கேருந்து போ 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 ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சுந்தரி கோவமாக சொல்கிறாங்க. முரளியும் அங்கேருந்து போகிறாரு. சுந்தரி யோசிக்கிறாங்க, இவனை வச்சுட்டு சமாளிக்கவே முடியாது போல இருக்கே, நினச்சா அடிக்கடிக்கு வந்து யோசிச்சுட்டு இருக்கான், என்ன பண்ணலான்னு பிளான் போட்டுட்டு இருக்கான், ஏதாவது ராகவ பண்ணிடுவானோ, ஐயோ கடவுளே, இவன் அமைதியாகவே இருக்க மாட்டான், இப்போதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சுது, அடுத்தடுத்த பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சிருவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி பயங்கர டென்ஷனாக யோசிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போனோடனே ஆகாஷோட அப்பா சொல்கிறாரு, இப்போதாம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ இவர் வேற, ஏற்கனவே அந்த முரளி வெறுப்பேற்றி வச்சிருக்கான், இதில் இவர் வேற என்ன பேச போறாரோ தெரியல அப்படின்னு சுந்தரி அப்படியே உட்காந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை அபி ரொம்ப ரொம்ப தங்கமான பொண்ணு மாதிரி தெரியுது, எவ்வளோ நல்ல பொண்ணு, நம்ம குடும்ப மானத்துக்காக எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரிஞ்சும் அதை வெளியே சொல்லாமல் நல்லபடியாக மதுக்கும் ராகவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு தன்னோட வாழ்க்கையை விட்டு கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷோட அப்பா சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், பெரிய தியாகி தான், ஒரு சிலை தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சுந்தரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க.
என்ன சுந்தரி இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன் அமைதியாக இருக்க அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்கிறதுலாம் கரெக்டு தான், எனக்கு கொஞ்சம் தலை வலிக்குதுன்னு போய் படுக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி வந்து போகிறாங்க. ஆமாம், யாரை புகழ்ந்து பேசினாலும் இவளுக்கு பிடிக்காது, அதுவும் அபியை பற்றி பேசினா சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷோட அப்பா அங்கே போய் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அவரும் ஒரு பக்கம் படுக்கிறாரு. அப்படியே ராகவ் வராரு. வந்த உடனே இங்கே பாரு நல்லா இருக்குது, வாசனையாக இருக்கே, ஏதோ வாசனையாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்கிறாரு. என்னது வாசனையாக இருக்கா, என்னது அங்கே ஊதுவத்தி எரியுது அதுவா பாருங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் இல்லை, இது வேறு வாசனை மாதிரி இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது இந்த ஸ்மெல் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது இது, ஓ தலையிலேருந்து மல்லிகைப்பூ வாசனை வருதா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. ஆமாம் ஆமாம் அதான் வாசனையாக இருக்குது, இப்போ தானே வச்சுட்டு வந்தோம், அதான் வாசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு. பார்க்கும்போது அபியும் அப்படியே பார்க்குறாங்க. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ஐயோ அபி அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீ போய் தூங்கு போ, எனக்கும் தூக்கம் வருது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே திரும்பி படுக்கிறாரு. இந்த பக்கம் அபியும் திரும்பி படுக்கிறாங்க. படுக்கும்போது அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு ராகவ். நடந்த எல்லாத்தையுமே நினச்சி பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. என்னோட அபி எனக்கே கிடச்சிட்டா, அது மட்டும் இல்லை அபி ரொம்ப ரொம்ப தங்கமான பொண்ணு, இப்படி ஒரு பொண்ணு கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே ரொம்ப சந்தோஷமாக படுத்துட்ருக்காரு. அப்படி திரும்பி படுக்கிறாரு. அபி அப்படி இந்த பக்கம் திரும்பி படுக்கிறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துக்கிறாங்க. பார்த்துட்டோன்னே என்ன என்னையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, நீ ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி சொல்கிறாங்க, ஐயோ நீங்களா என்ன புகழ்ந்து பேசுகிறீங்க, அப்பா தாங்க முடியல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி பேசிட்டே நீ, நான் கோவப்படுவேன் அவ்வளோதான், அதுக்காக உன் மேலே எனக்கு பாசம் இல்லாமல் இருக்காது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்னது என் மேலே உங்களுக்கு பாசமா அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஆமாம் உன் மேலே எனக்கு பாசம் இருக்காதா, நீ எப்போவுமே சண்டை போட்டுகிட்டே இருக்கணும், அதை நான் கேட்டுகிட்டே இருக்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் சொல்கிறதுலாம் என்னால் தாங்கவே முடியல, எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி உன்னை தூங்க வேணான்னு யார் அபி சொன்னா, நீ தூங்க அபி அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ஐயோ சாரிங்க, நான் உங்களுக்கு பிபி மாத்திரை கொடுக்க மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. என்னது பிபி மாத்திரையா, ஐயோ எனக்கு அதெல்லாம் வேண்டாம், இப்போல்லாம் எனக்கு டென்ஷன் ஆகிறதே இல்லை, ஒரே சந்தோஷமாக தான் இருக்குது, அதனால எனக்கு டேப்லெட்லாம் வேணாம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ஆமாம் அபி உண்மையாக தான், நான் டென்ஷன் ஆகிறதே இல்லையே, அப்புறம் எனக்கு எதுக்காக டேப்லெட்டு, அப்படியே டேப்லெட்டே போடாமல் இருந்து எனக்கு தானாகவே சரியாயிடும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உண்மையாகவே உங்களுக்கு சரியாயிடுச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அடுத்த நாள் காலையில் எல்லாருமே உட்காந்து டிஃபன் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. வா அபி வா ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கூப்பிடுறாங்க. ரெண்டு பேருமே வராங்க. வந்து ராகவ் மட்டும் அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. எல்லாருமே அப்படி பார்க்குறாங்க. முரளி எல்லாருமே அங்கே தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடும் போது இங்கே பாருங்க ராகவ், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே இருக்குது, வச்சுக்கோங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது அப்படியே கடுப்பாக இருக்குது முரளிக்கு. இந்த கொடுமையெல்லாம் வேற நான் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காரு. சரியாகவே சாப்பிடவே இல்லை. அப்படியே பாட்டி பார்க்குறாங்க. என்ன மாப்பிள்ளை எதுவுமே நீங்கள் சரியாக சாப்பிடவே இல்லை, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், கொஞ்சம் பொறுமையாக சாப்பிட்றேன் அவ்வளோதான் அப்படின்னு முரளி சொல்கிறாரு.
சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ராகவ் வந்து அப்படியே புறக்கேறுது. உடனே அபி வந்து அப்படியே தட்டுறாங்க. தட்டும் போது பார்க்கும்போது இன்னும் முரளிக்கு அப்படியே கோவமாக வருது. அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க. ஐயோ கடவுளே, எல்லா விஷயமும் இவனுக்கு டென்ஷன் தர மாதிரியே நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளியை பார்க்குறாங்க. இவன் டென்ஷன் ஆனால் என்ன வேற கூப்பிட்டு திட்டுவான், தேவையில்லாத பயங்கரமாக பேசுவானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி நல்லா கவனிக்கிறாங்க. இன்னும் ஒரு 2 இட்லி சாப்பிடுங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அபி போதும் போதும் எனக்கு போதும் அப்படின்னு ராகவ் சொல்லிட்டாரு. பரவாயில்லைங்க நல்லா தானே இருக்குது, இன்னும் 2 சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வைக்கிறாங்க. என்ன அபி உங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப கவனிக்கிற போல இருக்குது அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவருக்கு பிடிச்ச இது, அதனால் அவர் நல்லா சாப்பிடுவார்னு வைக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரும்மா, நீங்கள் 2 பேரும் சேர்ந்து இதே மாதிரி எப்போவுமே இருக்கணும், அதுவே போதும். நீ ராகவை நல்லா பார்த்துப்பேன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. என்ன அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. என்ன 2 பேரும் அப்படி பார்க்குறீங்க, அப்படியே விழுந்து விழுந்து கவனிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே எழுந்துக்கிறாரு. என்னங்க உங்களுக்கு போதுமா அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. ஆ போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எழுந்து போகிறாரு. போயிட்டு ரூம்குள்ளே அப்படியே பேசிக்கிறாரு. என்ன மல்லிகைப்பூ வாங்கி தரான், அவனுக்கு இட்லியை வேணும் வேணும்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கோவமாக வருது. தானாவே மைண்ட் வாய்ஸில் பேசுகிறாரு. இவனை இன்னும் ரொம்ப நாள் விட்டால் வேலைக்கு ஆகவே ஆகாது, இவனை சீக்கிரமாக போட்டு தள்ளணும். அத்தை பேச்செல்லாம் கேட்டால் ஒன்றுமே பண்ண முடியாது, ஏதாவது ஒரு ஆளை செட் பண்ணி இவன் போகும்போது இவனை காலி பண்ணாதான் உண்டு, அப்போ தான் அபி கழுத்தில் இருக்க தாலியை கழட்டுவா, அது வரைக்கும் அவள் கழட்ட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு முரளி யோசிக்கிறாரு. என்ன பண்ணலாம், ஆளுங்களை ரெடி பண்ணலாமா, ரெடி பண்ணி எப்படியாவது ராகவை தூக்கிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்ருக்காரு. என்ன பண்ணாலும் சரி ஏதாவது ஒரு வகையில் அவங்க 2 பேரும் தப்பிச்சிட்டே இருக்காங்க, ஆனால் இந்த வாட்டி அவங்க தப்பிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முரளி யோசிக்கிறாரு. யோசிச்சு ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறாரு. இங்கே பாருங்கள், ஒருத்தனை போட்டு தள்ளணும், எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்குறாரு. அதான் உங்களுக்கு தெரியுமே, போட்டு தள்ளுறதுனா இவ்வளோ பணம் ஆகும் அப்படின்னு சொல்கிறான் அந்த அவன். இங்கே பாருங்கள், பணத்தெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவேன், அவன் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு அந்த ரவுடி.